வீட்டிற்கு வெளியில் kitchen இருக்கலாமா? சமையலறை அக்னி மூலையில் உள்ளுக்குள்ள நாங்க பயன்படுத்துறதுக்கு உண்டான அமைப்பும், வெளியில kitchen சர்வன் மேடு பயன்படுத்துவதற்கு அக்னி மூலையில வீட்டுக்கு வெளியில தனியா நாங்க அமைச்சிருக்கிறோம் சாமி. அது ஒரு northfacing house, வடக்க பார்த்து இருக்கிறதுக்கு பின்புறத்துல அக்னி மூலையில கிச்சனும், அதற்கு வெளியில தனியா அவுட் ஹவுஸ் மாதிரி இருக்கிறதுல கிச்சனை வச்சிருக்கிறோம். வைக்கலாமா? தாராளமாக. இந்த ஒட்டி இல்லாமல் தனியில தனியாக kitchen இருக்கணும். ஏன்னா நீங்க அசைவம் சமைக்க போறீங்க அப்படின்னாக்கா அக்னி மூலையில தனியில வெளியே அமைங்க. குழி பொருத்தத்திற்கு உண்டான அமைப்பு போர்ட்டிகோவும் மாடிப்படியும் சேராமல் வெளியில இருக்கிற கிச்சனும் கணக்குல வராது. அப்ப நீங்க kitchen வெளியே போடுறது வீட்டை ஒட்டி போடாமல் தனியா போட்டுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. வரைபடம் தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம்.